எப்பா எப்பா டேய் யாரா நீங்க? ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே. ஏய் இருடா இருடா டேய் பேசிட்டுடா டேய் எழுத்துலடா டேய் நாரப்பையில இருடா டேய். ஹாய் ஹலோ மக்களே, welcome back to hello gaming dudes. இன்னைக்கு நம்ம ஃபாரஸ்ட் கேம் தான் மக்களே விளையாட போறோம். அதுவும் இது வந்து பார்ட் டூ தான் மக்களே. பார்ட் ஒன் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. புதுசா யாராச்சும் நம்ம சேனல்ல வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க மக்களே. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல ஷோ பண்ணும். ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு வீடை கட்டணும் மக்களே. ஏன் வீடை கட்டணும்னு பாத்தீங்கன்னா நம்ம நைட்ல வந்து தூங்கியே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளை வந்து இந்த ஜோம்பிஸ் வந்து எந்த டைம்ல அட்டாக் பண்ணணும்னே தெரியாது. அதுவும் இல்லாம நம்ம தூங்கினாதான் வந்து நம்மளால ஒழுங்கா வந்து சர்வே பண்ண முடியும். இங்க பாருங்களேன், இங்க ஹீலிங்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் தூங்கினாதான் கரெக்டா வந்து இங்க நாம சர்வே பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம ஹைட்ல வந்து வீடை கட்டியிருந்தோங்க. கீழே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாரப்பயலக எங்க இருந்து வந்து அடிக்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு வந்து அடிச்சுட்டு ஓடிடுறானுங்க. அடிச்சுட்டு ஓடினா கூட பரவாயில்ல, சில நேரத்துல வந்து அடிச்சுட்டு நம்ம ரத்தத்தெல்லாம் குடிச்சு கையெல்லாம் வெட்டி கா ரத்த காயத்தோட போட்டு போயிடறானுங்க நாரப்பயலுக. சரி வாங்க, பேசிக்கிட்டே இருக்காம சட்டு புட்டுன்னு இந்த மரத்தை வெட்டி அங்க வீடை கட்டிடுவோம். அந்த வீடை கட்டுறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா மரத்துண்டு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு துண்டு தேவைப்படுது. அதுவும் இல்லாம ஒரு கயிறு ஒண்ணு தேவைப்படுது. எதுக்குன்னா அந்த கயிறை வச்சுதான் நம்ம மேலே ஏறி போக முடியும், கீழேயும் வர முடியும். இல்லைன்னா நம்ம ஸ்பைடர்மேன் மாதிரி நூல் விட்டுலாம் ஏறவும் முடியாது, திடீர்னு டிங்குன்னு எகிரி குதிக்கவும் முடியாது கைஸ். சரி வாங்க, இந்த மரத்தை எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் வெட்டிடுவோம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா மொத்தத்தையும் ஒரே டைம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து அங்க அசம்பிள் பண்ணிடுவோம் கைஸ். ஓகே, எல்லாத்தையும் வச்சாச்சு. ஒரு அளவுக்கு நான் வச்சுட்டேன். இன்னும் எவ்வளவு தேவைப்படுதுன்னு தெரியல மக்களே. வாங்க நம்ம போய் இதை வச்சுட்டு எத்தனை கட்டை தேவைப்படுதுன்னு நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். மொத்தம் எத்தனை கட்டை தேவைப்படுது? சரி இதையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் வாங்க மக்களே. ஆஹ் இன்னும் எத்தனைங்க தேவைப்படுது? இருபத்தி நாலு தான் வச்சிருக்கோமா? ஆஹா, இன்னும் நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது மக்களே. சரி இது எல்லாத்தையும் வச்சிருவோம் மக்களே. லாஸ்ட் இந்த ஒரு பீஸ் மட்டும்தான். இதை வச்சதுக்கு அப்புறமா என் வீடு ரெடி மக்களே. ஓகே, இது ஒண்ண வச்சிருவோம். ஓகே, ஒண்ணுதான். இது எதுக்கு நம்ம தேவையில்லாம எடுத்துட்டு வந்தோம்? சரி இதை கீழே போட்டுருவோம் மக்களே. இந்த வீடு ரெடின்னு சொல்ல முடியாது, இன்னும் நம்மளுக்கு ஒரு பொருள் தேவை. அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கயிறு தான் மக்களே. அந்த கயிறு எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசிங்கெல்லாம் வாழுவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் மக்களே கிடைக்கும். திடீர்னு யாரோ பின்னாடி வந்த மாதிரியே இருக்கு மக்களே, பயமா இருக்கு மக்களே. திடீர்னு அந்த ஜோம்பிஸ் சாரி அந்த காட்டு பாத்தீங்களா பேசிக்கிட்டே இருக்கும். என்னடா பாருவாங்க, டேய் முட்டா பயல, டேய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா, உங்க வீடு எங்கடா இருக்கு, டேய் ஜோம்பி மண்டையா, டேய் சொல்லிட்டு போடா, டேய் என்னடா சைலண்டா நிக்கிற, திருப்பி அடிக்க மாட்டேங்கிறான், ஓடிட்டாங்க மக்களே. என்னன்னு தெரியலையே, பயப்புள்ள அட்டாக் பண்ணுவானுங்க, இப்பன்னு பார்த்து பயந்து ஓடுறான். என்னவா இருக்கும்? டேய் டேய் காட்டுவாசி, டேய் ஜெட்டி வேணுமாடா, டேய் நாரப்பயல, எங்க ஓடி போயிட்டான் மக்களே? இந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் மக்களே. நான் வந்த பிளைட்டு தானே இது? அடா நாரப்ப ஜோம்பி, டேய் சாரி, டேய் காட்டுவாசி, டேய் எங்கடா போன? ஓ மான் இருக்கு. சரி விடுங்க, அந்த காட்டுவாசி எங்க போனா நம்மளுக்கு என்ன? நம்ம இந்த மானை வேட்டையாடி இன்னைக்கு நம்ம ஒரு கறி விருந்தை வச்சிருவோம் மக்களே. நேத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுல கறி எடுக்கல, அதனால இந்த மானை வேட்டையாடி இன்னைக்கு நான் கறி விருந்த முடிச்சிடலான்னு பாக்குறேன் மக்களே. ஏய் மானே நில்லு, மானே, ஏய் மானே எங்கடி ஓடுற மானே? ஏய் நின்று நின்று ஓடுற, அதுக்கு ஒரே முட்டை என்கிட்ட அடி வாங்கிட்டு போலாம்ல, எனக்கு கறியாவது ஆகும். யாரா அது? யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு மக்களே. ஓகே, இருட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம பேஸுக்கு போனாதான் உயிர் வாழ முடியும். இல்லைன்னா இந்த ஜோம்பிக்கு வந்து அட்டாக் பண்ணி நம்மளை முடிச்சு விட்டுரும் மக்களே. மக்களே என்னது இது? பாதாள கிணறா? ஐயோ ஐயோ மக்களே, இத பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? இந்த எரிக்கல் விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு மக்களே. ஐயோ, இந்த நேரத்துல இருட்டு வேற ஆகுது, கதை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் மக்களே. ரைட்டு, நம்ம வந்து இங்கே ஒரு பேஸை ரெடி பண்ணிட வேண்டியதுதான் மக்களே. இல்லைன்னா நம்ம வந்து இங்க சர்வே பண்ணவே முடியாது. இங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய கிணறு மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ, அவ்வளவு பெரிய எரிக்கல் வந்து விழுந்திருக்குமோ? ஆஹ் இருக்கலாம் மக்களே. சரி விடுங்க, அது எதுக்கு நம்மளுக்கு. நம்ம வந்து வந்த வேலையை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இங்க வந்து நம்ம ஒரு டென்ட் மாதிரி போட்டாதான் நம்ம வாழ முடியும், இல்லைன்னா நம்ம சாக தான் முடியும் மக்களே. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைட்டர் ஆன் பண்ணிடுவோம் மக்களே. லைட்டர் ஆன் பண்ணிட்டு நம்ம எங்க டென்ட் போடுறதுன்னு ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். அதுவும் இல்லாம இந்த இந்த டைம்ல வந்து நம்ம ரொம்ப நேரம் இங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அந்த ஜோம்பிஸ் வந்து எந்த பக்கம் அட்டாக் பண்ணணும்னே தெரியாது மக்களே. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபயர் கேம்ப் போடுறதை விட நம்ம ஃபர்ஸ்ட் இந்த டென்ட் போட்டுருவோம் மக்களே. இந்த ஷெல்டரை போட்டுருவோம். சாரி, இந்த டென்ட் இல்ல ஷெல்டரா. ஓகே, ஷெல்டருக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா குச்சி இத்தனை, அதுக்கப்புறமா கல். ஓகே, இன்னும் நம்மளுக்கு ஒரு ஏழு மரக்கட்டை வேணுமா, அதை வந்து நம்ம வெட்டி தான் எடுத்துட்டு வரணும் மக்களே. இந்த நேரத்துல இந்த முயல் வேற டிங்கு டிங்குன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி விடுங்க, அந்த முயலை நம்ம காலையில வேட்டையாடுறோம் மக்களே. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு மரம் வேணும். மரம் இந்த இருட்டுல எங்க இருக்குன்னே தெரியல. சி, இந்த செடி வேற ஒரு பக்கம், மரம் எங்க இருக்குன்னே தெரியல மக்களே. இது பாதாள கிணறு, தப்பான ரூட்ல வந்துட்டோம். சரி, நம்ம அந்த டென்ட்டுக்கு சாரி ஷெல்டருக்கு அந்த பக்கம் போய் பார்ப்போம். மரமே மரமே எங்க இருக்க? ஓகே, மரத்தை வெட்டியாச்சு. ஏழு மரத்தை வச்சிருவோம். மொத்தம் எத்தனை? நாலு தான் வச்சிருக்கோமா? இன்னும் நம்மளுக்கு எத்தனை தேவைப்படுதுன்னு பாத்தீங்கன்னா மக்களே மூணு தேவைப்படுது. அந்த மூணு எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஏய் மரமே எங்க இருக்க? ஆஹ் மரத்துக்கு முன்னாடி ஜோம்பி வந்துரும் மக்களே. சட்டு புட்டுன்னு வெட்டு.
மக்களே சோம்பி ஏய் அட்டாக் பண்ணுது மக்களே. ஏய் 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 சாவு சோம்பி, என்கிட்ட முன்ன அடி வாங்கிட்டு தப்பிச்சு போயிட்டல. சாவு சாவு சாவுல நாரப்பயல. இந்த ஜோம்பி செத்துருச்சு. சாரி, இந்த காட்டுவாசி செத்துட்டான். இப்ப இவன் தலைய தனியா, கை தனியா, கால் தனியா வெட்டி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய், ஓ லைட்டர் தொல்லை தாங்க முடியல மக்களே. சரி விடுங்க, வெட்டியாச்சு. இப்ப நம்ம இவனை எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடுவோம் மக்களே. நிறைய ஜோம்பி வருதுன்னு நினைக்கிறேன் மக்களே. ஐயோ ஓடுறா கைப்புள்ள, ஓடிடுறா ஓடிடுறா. ஐயோ போட்டு சண்டைக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். ஹேய் ஹேய், ஓ அது உன் புருஷன் சோம்பியா? சாரி புருஷன் காட்டுவாசியா? இது பொம்பளை காட்டுவாசி, அவன் பையன் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்களே. டே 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 டேய், ஐயோ மக்களே என்னாச்சுன்னு தெரியல. என்னடா இழுத்துன்னு போறீங்க? ஆஹா மக்களே, அப்ப நம்ம செத்துட்டோமா? நம்ம கதையை முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிற மக்களே. இது பிளாஷ்பேக்கா? ஆஹா டேய் என்னடா தொங்க விட்டுருக்கீங்க, எரி விடுறானுங்களோ நம்மள? ஓ நம்ம லைட் ஆன் பண்ணிருக்கோமா? ஐயோ பயத்துல கண்ணு முன்னு ஒண்ணுமே தெரியல. கீழே ரத்த ரத்தமா இருக்கு. ஐயோ அந்த கோடாலி நம்ம எடுக்கணும்னு நினைக்கிற மக்களே, எடுத்தாச்சு. ஓகே. ஐயோ மக்களே, இத பார்த்தா எப்படி இருக்கு பாத்தீங்களா? பயமா இருக்கு மக்களே. ஐயோ யாருங்க அது? ஏய் சரி நாம கீழே குதிச்சிட்டோம். சாரி வெட்டி கீழே விழுந்துட்டோம். அப்பாடா மக்களே பாத்தீங்களா என்ன மாதிரி பல பேரை தொங்க விட்டுருக்கானுங்க. ஆஹா டேய் காட்டுவாசி நார பயலுகளை இதே வேலையதான் சுத்திக்கிட்டு இருக்கீங்களாடா டேய். வெட்டின காயினெல்லாம் விழுது மக்களே, இதெல்லாம் எடுத்து வச்சுப்போம். என்னது இது? குடலை பாத்தீங்களா மக்களே, வயித்த கிழிச்சு ஏதோ பண்ணிருக்கானுங்க. ஓடிடுறானே கைப்புள்ள. ஐயோ இங்க இருந்தா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை போலயே மக்களே. இத பார்த்தா ரொம்ப கொடூரமா இருக்கு மக்களே. இவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாடுற மக்களே, ஒரு லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. ஓகே நம்ம மேல வந்துட்டோம். இங்க இருக்கானுங்களா? என்னது இது? இந்த இடத்த பாத்தீங்களா? இந்த இடத்துல அப்படின்னா ஜோம்பி, சாரி இந்த காட்டுவாசி தான் வாழுவாங்க. நான் வேற ஜோம்பி ஜோம்பின்னு பயத்துல உளறிட்டே இருக்கேன். ஓகே அதர் போர்டு ஏதோ இருந்துச்சு மக்களே. இங்க பாத்தீங்களா, டென்னிஸ் விளையாட வந்தவங்கள தூக்கிட்டு வந்து ஏதோ பண்ணி வச்சிருக்கானுங்க. டேய் டேய் காட்டுவாசிங்களா, டேய் யாரா நீங்க? இருடா, இங்க இருந்து தப்பிச்சு போனேன்னா ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு தான்டா போன் பண்ணி சொல்லுவேன். இங்க இருந்தா போன் பண்ணி சொல்ல முடியாது. ஏடா டென்னிஸ் பேட்ல ஏதோ பண்ணி வச்சிருக்கீங்க. டேய் அட பாவிங்களா, டேய் நாரப்பயலைகள, டேய் என்னடா இது, பாதி உடம்ப கட்டி தொங்க விட்டுருக்காங்க மக்களே. என்னது இது மக்களே? ஐயோயோ, ஆஹா வெட்டி பாப்போமா? ஓகே, வெட்டின ஒரு பிரயோஜனமும் இல்லை மக்களே, அழுகி போயிருக்கு, உடம்பெல்லாம் அழுகி நாரி போயிருக்கு மக்களே. ச்சே, அதை பார்த்தா நம்மளுக்கு சாப்பாடு இறங்காது. சரி விடுங்க மக்களே, இந்த துணியெல்லாம் எடுத்துப்போம், நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்ம கேட்ட கவர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே, இங்க பாத்தீங்களா, இங்கதான் இருக்கு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, இந்த கவர் எடுக்கிறதுக்காக நம்ம தேடு தேடுன்னு தேடி அந்த இடம் எங்க இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா இவனுங்களே வந்து நம்மளை அடிச்சு காயப்படுத்தி இந்த இடத்த காட்டி கொடுத்துட்டானுங்க நாரப்பயலுக. சரி விடுங்க மக்களே, இதுக்கப்புறம் இங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காட்டுவாசி நம்மளை பார்த்து இதுக்கப்புறமா நம்மளை திருப்பியும் வந்து தொங்க விட்டு கறி ஆக்கிடுவானுங்க. அதனால மக்களே, நாம இந்த இடத்த விட்டு நைஸா எஸ்கேப் ஆயிடுவோம். நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் எல்லாம் ஓரளவுக்கு கிடைச்சிருச்சு. இந்த ஃபயர்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். ஓகே, இது எடுத்தாச்சு. இந்த பக்கம் இருக்கிறது எடுக்க முடியல, இது பின்னாடி வழியா வந்து எடுத்துப்போம். ஓகே மக்களே, எல்லாம் எடுத்தாச்சு. இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பாத்துருவோம். சாரி, சூட் கேஸ்ல டேப் இருக்கு. இதுல என்ன இருக்கு? ஐயோ, கரெக்டா வெட்ட முடியல மக்களே, இருங்க இப்ப கரெக்டா. யாரா அவன்? டேய் பின்னாடி, டேய் ஐயோ, இங்க இருக்க இருக்க டேஞ்சராவே இருக்கு மக்களே. இதுல இருக்கிறத தூக்கிட்டு நைஸா ஓடிட வேண்டியதுதான். சே, இந்த பால் யாருக்கு தேவை? நம்ம கோடாலி எடுத்துவோம் மக்களே. நாரப்பயலுக எங்க இருந்து வந்து என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியல மக்களே. இதுல என்ன இருக்கு? ஓகே, இதுல மெடிக்கெட்டு பெயின் கில்லர்லாம் இருக்கு. ஓகே, இதுல மேப்பு வேற ஏதோ இருந்துச்சு மக்களே. பின்னாடி ஆள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. பின்னாடி துரத்துறாங்க மக்களே. மக்களே எங்க இருக்காங்க மக்களே? ஐயோயோ, என்னடா இது? தலைய பாத்தீங்களா மக்களே? எல்லா இடத்துலயும் இவங்களோட அடையாள சின்ன மாதிரி மாட்டி வச்சிருக்கானுங்க நாரப்பயலுக. கிடைச்ச வரைக்கும் போதும் மக்களே, நைஸா இந்த இடத்த விட்டு ஓடிட வேண்டியதுதான். இல்லைன்னா நம்ம குருமாயிருவோம் அவங்களுக்கு. ஆஹா, முன்னாடி வேற ஏதோ ஓடுது. ஆனா இருந்தாலும் மக்களே, மக்களே யாரோ பின்னாடி வர்ற மாதிரியே இருக்கு. ஐயோயோ, இந்நேரத்துக்கு வேகமாவும் ஓட முடியலையே மக்களே. ஐயோயோ, இருங்க, பின்னாடி வர்ற மாதிரியே இருக்கு. ஆ மக்களே எல்லாரும் கூப்பிட்டு, ஐயோ பின்னாடி தான் இருக்கானா? டே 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 இருங்கடா இருங்கடா, டே பேசி தீர்த்துக்கலாம்டா. டே அடா கொய்யால. ஓ, கதை முடிஞ்சிச்சா? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுடுங்க. நம்ம அடுத்த பார்ட்ல வந்து ஒரு குகையில இறங்குவோம் மக்களே. அது இதோட பயங்கரமா இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் மக்களே.